ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது சூப்பரான சாத வத்தல் தாங்க. இது வந்து நம்ம சாதம் எப்போயாவது மீந்து போயிடும். மீந்து போணுச்சுன்னா என்ன, முன்னால் சில பேருக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட்டா பிடிக்குங்க, சில பேருக்கு பிடிக்காது. இன்னொன்று அந்த மாதிரி பழக்கமும் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி சாதம் மீந்து போனதை வச்சு நம்ம சூப்பரான வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கப் சாதம் எடுத்திருக்கேன். இது வந்து அவங்கவுங்களோட விருப்பத்துக்கேற்ப காஞ்ச மிளகா போட்டுக்குங்க. இது உங்கள் வீட்டில் காஞ்ச மிளகா போட பிடிக்கல அப்படின்னாக்கா நீங்கள் மிளகாத்தூள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் போட்டுக்கலாங்க. இப்போ நான் காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். இன்னொன்று கொஞ்சம் நான் அதிகமாகவே போட்டிருக்கேன். கொஞ்சம் எங்கள் வீட்டில் காரம் பிடிச்சி சாப்பிடுவோம், அதனால நான் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேங்க. இதுக்கு வந்து நான் வந்து இப்போ ஒரு 5-6 மிளகா வரைக்கும் காஞ்ச மிளகா எடுத்துருக்கேன் ஒரு கப் சாதத்துக்கு. அதுக்கு சாம்பார் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் மிளகா, உப்பு, சாதம் மூணையும் போட்டு நல்லா ஒரு தடவை சுற்றிடுங்க. அது கொஞ்சம் அரைப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு 10 பல் உரித்து வச்சுருந்தாங்க, அதையும் போட்டுக்கிட்டேன். அதையும் சோம்பு மட்டும் கடைசியாக ஒரே சுற்று விட்டிங்கன்னா போதும். இப்போ இதில் ஒரு உங்களுக்கு என்ன ஒரு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிலில் போயிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிள்ளி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. வீட்டிலேயே இப்போ நம்ம அளவு கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ஒரு முறத்தில் துணி போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ அதில் கொஞ்சமாக கறிவேப்பிலையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு வேணும்னா இதை நீங்கள் போட்டுக்குங்க, இல்லைன்னா கூட தவிர்த்துக்கலாம். போட்டால் இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டிலையே நான் உட்காந்து இப்போ கிள்ளிகிட்ருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கிள்ளி கிள்ளி வச்சுட்டிங்கன்னா இது அப்புறமா நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஈஸியாக மாடியில் வெயிலில் காய வச்சுக்கலாம். இது உங்களுக்கு கொஞ்சம் நம்ம பெருசு பெருசாக போட்டிருக்கோம், ஆனால் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதில் ஒரு முக்கால் சைஸுக்கு சுருங்கிடுங்க காஞ்சு போனதுக்கப்புறம். அதனால தான் கொஞ்சம் நான் பெருசாக போட்டிருக்கேன். இப்போது இது வந்து உங்களுக்கு நல்லா வெயிலில் 2 நாள் வச்சு எடுத்திங்கன்னா போதும். ஈவினிங்கில் போய் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. திரும்ப மறுபடியும் நம்ம காலையில் போய் வச்சுட்டிங்கன்னா 2 டேஸ் வச்சிங்கன்னா போதுங்க, கரெக்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வத்தல். நம்ம அந்த பால் சாதம்லாம் சம்டைம்ஸ் சாப்பிடுவோம். இப்போ வெயில் காலங்கும்போது தயிர் சாதம் அதிகமாக சாப்பிடுவோம். அந்த மாதிரி தயிர் சாதத்துக்கெலாம் நீங்கள் எதுவும் காய் செய்ய முடியலங்கும்போது இதை வச்சுட்டே சாப்பிடலாம். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு வெங்காய பக்கோடா டேஸ்ட்டுக்கு வேறு இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா வருஷக்கணக்குலேயும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுவும் ஒரு நல்ல பெனிஃபிட் தான் உங்களுக்கு. நம்ம நார்மலாக வத்தல் இது பண்ணுற மாதிரி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்த கூட வச்சு சாப்பிடலாம். என்றைக்காவது காய் செய்ய முடியாத வரைக்கும் நீங்கள் இதே செஞ்சுக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.